வணக்கம், இது உங்கள் your honour Tamil channel. இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் அப்படிங்கிறத விட ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னே பார்க்கலாம். அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதிட்டு அப் அப்கமிங் அடுத்தடுத்த கோர்சஸ்க்கு போகிறதுக்கான ஒரு சான்சஸ், அந்த ஒரு பீரியட் தான் இப்போ வந்து நடந்துட்டுருக்கு. ப்ளஸ் டூ முடித்தவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து காலேஜுக்கு போவாங்க. டென்த்து முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க டிப்ளமோவுக்கு போவாங்க. அப்படி போகிற பட்சத்தில் இந்த இந்தியாக்குள்ளார இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவனும் சரி, கிராமப்புறத்தில் இருந்தாலும் சரி, நகர்ப்புறங்களில் இருந்தாலும் சரி, மாநகராட்சி பகுதிகளில் இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து மேல் படிப்பை தொடரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்காங்க. சில இடத்துல அந்த மேல் படிப்பை தொடருவதற்கான அந்த ஒரு பண உதவியோ பண வசதியோ இல்லாத பட்சத்தில் அவங்க எப்படி வந்து மேல் படிப்பை தொடர முடியும், அதற்கான வழிகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா கல்வி கடன். மாணவர்களுடைய கனவுகளை கல்வி கடன் எவ்வாறு நிறைவேற்றுகிறது அப்படிங்கிற ஒரு புதிய பாதையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கல்வி கடன் பற்றின விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதுனால உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்ச தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். இப்போ வந்து டென்த்து டுவெல்த்து படிச்சிருக்காங்க, இல்லை யூஜி முடிச்சுட்டு வந்து பிஜிக்கு வந்து போகிறாங்க, இல்லை பிஜி படிச்சுட்டு அப்ராட் வந்து போகிறாங்க அப்படின்னா எல்லாமே வந்து பண்ண முடியும். பணம் இருக்குது, ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் வந்து நல்லா இருக்குது இல்லை அப்படின்னாலும் எல்லா கோர்சஸும் நம்மளால் பண்ண முடியும். அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு தான் வந்து கல்வி கடன் அப்படிங்கிறத மத்திய அரசும் ஆர்பிஐ நிறுவனமும் சேர்ந்து இந்த கல்வி கடனை வந்து எல்லாருக்கும் கிடைக்கும் வகையில் வலியுறுத்துகிறது. ஸோ ஒவ்வொருத்தருமே பேங்க்கில் போய் நம்ம எஜுகேஷன் லோன் அப்படிங்கிறத வந்து அப்ளை பண்ண முடியும். யூஜி பண்ணிட்டு இருந்தாரு, இல்லை டிப்ளமோ கோர்ஸ் பண்ணுறாரு, பிஜிக்கு வந்து பண்ணுறாரு, இல்லை ஃபஸ்ட் இயர் பண்ணிட்டாரு, செகண்ட் இயருக்கு மட்டும் அப்ளை பண்ணுறாரு, அப்ராட் போகிறதுக்கு அப்ளை பண்ணுறாரு, எல்லாமே எல்லா விதமான எஜுகேஷனுக்கும் இங்கே வந்து லோன் கிடைக்கும். இந்த லோனுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எந்தெந்த பேங்க்கில் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நியர்பை இருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு தொடக்க வங்கிகளிலும் கூட்டுறவு வேளாண்மை வங்கிகளிலும் அப்ளை பண்ண முடியும். இதே வந்து நம்ம நேஷ்னலைஸ்டு பேங்க் அதுலேயும் வந்து அப்ளை பண்ண முடியும். இதை எப்படி எந்த பேங்க் அப்ளை பண்ணணும்னா, நான் வந்து இருக்கேன், என்னோட பையன் வந்து இங்கேருந்து சென்னைக்கு போய் படிக்கிறான் அப்படின்னா நான் இங்கே இருக்கக்கூடிய நியர்பை என்னோட ரெசிடென்ஸ் என்ன இருக்கோ அதுக்கு பக்கத்தில் என்ன நேஷ்னலைஸ்டு பேங்க் இருக்கோ அங்கே நான் அப்ளை பண்ணிக்க முடியும். ஆனால் சென்னையில் வந்து நான் அப்ளை பண்ண முடியாது. படிக்கிறது அவன் சென்னையில் படிக்கிறான், பட் இங்கே தான் வந்து ரெசிடென்ட் இருக்குது அப்படின்னா நம்ம ரெசிடென்ட்ஸ்க்கு நியர்பை பேங்க்ஸில் பண்ண முடியும். அவங்க பேங்க்கில் பண்ணும்போது அமௌண்ட்டு டைரெக்டாக வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வருமானா அப்படி வராது.
எந்த காலேஜில் படிக்கிறாங்களோ, எந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் வந்து படிக்கிறாங்களோ அந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கு டைரெக்டாக வந்து இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது போய் சேர்ந்துடும். இன்னும் சிலர் வந்து யோசிக்கலாம், கல்வி கடன் வந்து நாங்கள் அப்ளை பண்ணிட்டோங்க, ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் தள்ளி தள்ளி போகுதுங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து அந்த ஒரு காலேஜோ இல்லை ஒரு பல்கலைக்கழகமோ வந்து நம்மக்கிட்ட வந்து அமௌண்ட்டு வாங்காதா, ஃபீஸ் வந்து நம்ம பே பண்ணக்கூடாது அப்படின்னா பே பண்ணிக்கலாம். நம்மளோட அமௌண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணி பே பண்ணலாம். பின்னாடி அந்த பேங்க் லோன் வந்து அந்த பே அந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கோ காலேஜுக்கோ வந்து போயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பே பண்ண அமௌண்ட் வந்து நமக்கு வந்து ரீஃபண்ட் ஆகிடும். அதனால அதை பற்றி வொரி பண்ண தேவையில்லை. எல்லா பேங்க்ஸ்லேயும், நேஷ்னலைஸ்டு பேங்க்ஸ்லேயும் சரி, இல்லை கூட்டுறவு கோஆப்ரேஷன் பேங்க்ஸ்லேயும் சரி, எல்லாத்துலேயும் வந்து கல்வி கடன் அப்ளை பண்ண முடியும். சரி, கல்வி கடன் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ரெகுலேஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு விஷயம் வந்து சொல்லிடுறேன். இந்த கல்வி கடன் வந்து எவ்வளோ வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னா கோர்சஸை பேஸ் பண்ணி வந்து அமௌண்ட் இருக்குது. நாம் நாலு லட்சத்துலேருந்து வாங்க முடியும். நாலு லட்சம் மட்டும்தான் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு எந்த விதமான பிடிமான டாக்கு டாக்குமெண்ட்ஸும் வந்து நம்ம கொடுக்க வேண்டியதில்லை, ஷூரிட்டி வந்து கட்ட தேவையில்லை. நாலு லட்சத்துக்கு மேலே வருது அப்படின்னா கோ அப்ளைண்ட்டோட சேலரி சர்டிஃபிகேட் வந்து நம்ம கொடுக்கலாம். Seven five five lakh seven point five lakhs வரைக்கும் இது வந்து செல்லுபடியாகும். இவ்வளோ மட்டும்தான் தருவாங்களான்னு அப்படி இல்லைங்க. இதே அப்ராடெல்லாம் போய் படிக்கிறாங்க அப்படின்னா ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு க்ரோர்ஸ் வரைக்கும் நமக்கு கொடுக்குறாங்க. ஒன்னே கால் கோடி வரைக்கும் வந்து லோன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த லோன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம செலுத்தணும் தான். நம்மளோட பீரியட் என்னவோ அந்த எஜுகேஷ்னல் பீரியட் வரைக்கும் நம்ம கட்ட தேவையில்லை. எஜுகேஷன் பீரியட் முடிஞ்சு ஒன் ஒன் இயர் வந்து நமக்கு அந்த ஃப்ரீ பீரியட் வந்து கொடுப்பாங்க. அந்த பீரியட் எதுக்காக அப்படின்னா நாம் சில வேலைகளை தேடிட்டு ஒரு வருமானத்தை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த லோனை பே பண்ணுறதுக்கான ஒரு பீரியட் தான். ஸோ இந்த கல்வி கடன் அப்படிங்கிறது எல்லா மாணவர்களும் வந்து கல்வியை வந்து கற்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கறது. அதில் இருக்கக்கூடிய அந்த வட்டி, அப்புறம் திரும்ப செலுத்தும் முறை, இதெல்லாம் வந்து கட்டாயமாக இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் இதை வந்து தள்ளுபடி அப்படிங்கிறத பண்ண மாட்டாங்க. பட் இந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் என்ன ஆகுதுன்னா வருமான வரி சட்டத்தின்படி அந்த கட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து நம்ம வரி சலுகை அப்படிங்கிறத வந்து பெற முடியும். இந்த ஒரு பெனிஃபிட் இருக்கு. ஸோ எந்த ஒரு பேங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் ஒரு கல்வி கடன் அப்படிங்கிறத அப்ளை பண்ண முடியும். யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னாங்க, இல்லை நீங்கள் வந்து கவுன்சிலிங்கில் தான் வரணுங்க, இவ்வளோ மார்க்ஸ் எடுத்து கொடுக்கணுங்க, அப்போ தான் லோன் தருவோம் அப்படின்ட்டு எந்த பேங்க் மேனேஜர்ஸும் சொல்ல முடியாது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஆர்பிஐயும் இணைந்து செயலாற்றக்கூடிய ஒரு செயல் இந்த கல்வி கடன் அப்படிங்கிறது. அப்போ தாராளமாக எல்லாருமே அப்ளை பண்ணி அவங்கவுங்க கோர்சஸ்க்கு எந்த மாதிரியான பேமெண்ட்ஸ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கல்வி கடன் அமௌண்ட்டை வந்து எஜுகேஷன் லோன் அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். சரி, இப்போ வந்து எஜுகேஷ்னல் லோன் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி இருக்கும் அப்படின்னா செவன் பர்சன்ட்ல இருந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் அதோட இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து அப்ளை பண்ணுறேன். எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் பேங்க்கில் போய் டைரெக்டாகவும் நம்ம வாங்கலாம். இல்லை போர்ட்டலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பே bank loan education loan application அப்படின்னு அடித்தா நமக்கு ஃபார்ம் வரும். அதுவுமே பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணணும். அது கூட எதெல்லாம் அட்டாச் பண்ணணும்னா, நான் வந்து எல்லா காலேஜில் படிக்க போகிறேன் அதோட அட்மிஷன் ஃபார்மு, அது கூட அதுக்கான எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ இருக்கும் அதுக்கு அந்த attachment, plus plus two mark sheet, சில டைமில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் கேட்பாங்க, பெற்றோரோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, யார் வந்து லோன் எடுக்க போகிறாரோ அவரோட ஆதார் கார்டு, அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லோனுக்கு உண்டான அந்த காலேஜோட போனஃபைட் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பேரண்ட்ஸோடதும் அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டோடதும் வந்து வைக்கணும். இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணி பேங்க்ஸில் கொடுக்கும்போது அவங்கள ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ லோன்ஸ் தர முடியும் அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லுவாங்க. இந்த தவணையை வந்து எப்படி திருப்பி கட்டுவது அப்படின்னா, நாம் நம்மளுடைய எஜுகேஷன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன் இயர் அப்படிங்கிறது நமக்கான அந்த ஒரு லெசர் பீரியட் தருவாங்க. அந்த ஒன் இயர்க்கு அப்புறம் கம்பல்சரி நம்ம லோனை பே பண்ண ஆரம்பிச்சுக்கணும். அஞ்சுலேருந்து ஏழு ஆண்டுகள் வரைக்கும் பே பண்ணலாம். சில இடத்துல வந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் கூட பே பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாதம் மாதம் அந்த அமௌண்ட் இஎம்ஐ அப்படிங்கிறத பே பண்ண ஆரம்பிச்சிடணும். இல்லைங்க இஎம்ஐ பே பண்ணவே இல்லை, நல்ல ஒரு வேலை கிடச்சிருச்சு, நல்லா ஏர்ன் பண்ணுற, அப்போவும் நான் இஎம்ஐ பே பண்ணல ஆரம்பிக்கல அப்படின்னா அப்போ வந்து டிஆர்டி மீது வந்து நம்ம மேலே வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க, கேசஸ் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இருபது லட்சத்துக்கு மேலே இருந்தது அப்படின்னா டிஆர்டிஏ வந்து கேசஸ் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இருபது லட்சத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அமௌண்ட் அப்படின்னா சிவில் கோர்ஸில் சிவில் லாவில் வந்து நமக்கான அந்த கேஸ் அப்படிங்கிறத ஃபைல் பண்ணி இன்ட்ரெஸ்டோடு சேர்த்து நம்மளை வந்து பே பண்ண சொல்லுவாங்க. ஸோ வாங்கக்கூடிய அந்த கடன் உதவி அப்படிங்கிறத கட்டாயம் நாம் திருப்பி செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது அவசியம் ஆகிறது. நான் படிக்கிறதுக்காக தான் வந்து லோன் வாங்கினேன், என்ன கோர்ஸ் பண்ணுறேன், இதெல்லாம் வந்து நான் சொல்லிட்டேன். அந்த ஒரு லோனை வந்து எந்தெந்த எக்ஸ்பென்சஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அந்த college fees, laboratory fees, library fees, faculty fees, other books and materials, laptops வாங்கணும் அப்படின்னா அதுக்கான fees, other equipments, educational equipments, அதை தாண்டி நாம் காலேஜுக்கு போயிட்டு வர்றதுக்கும் ஒரு டூ வீலர் வந்து வாங்குகிறோம் அப்படின்னா டூ வீலருக்கு கூட ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறது இந்த கல்வி கடன்லேருந்து எடுத்துக்க முடியும். இதே அப்ராடில் படிக்க போகிறவங்க லோன் வாங்குறாங்க அப்படின்னா ஏர் டிக்கெட்ல இருந்து அவங்க படிக்கக்கூடிய அத்தனை செலவுகளையும் வந்து அந்த ஒரு கல்வி கடன்லேருந்து எடுத்து ஸ்பெண்ட் பண்ண முடியும். So hostel fees, all fees included for this education loan. ஓகேங்களா? இப்போ இந்த கல்வி கடன் வந்து நாம் எவ்வளோ அப்ளை பண்ண போகிறோம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், என்னென்ன எக்ஸ்பென்சஸ்க்கெல்லாம் வருது, எப்படி வந்து ரீபே பண்ணணும், இதெல்லாம் பார்த்தோம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு டைரெக்டாக பேங்க்குக்கு தான் போகணுமா அப்படின்னா அதை ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்காக தான் வந்து வாங்குறதுக்காக ஒரு வந்து போர்ட்டலை உருவாக்கியிருக்காங்க. இந்த போர்ட்டலை யார் உருவாக்குனது அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் இந்தியன் பேங்க் அசோசியேஷனும் எம்ஹெச்ஆர்டியும் வந்து சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த போர்ட்டலுக்கு பேர் தான் வித்யாலட்சுமி போர்ட்டல். இந்த போர்ட்டலில் நம்ம டைரெக்டாக போய் நம்மளோட அந்த எஜுகேஷன் லோன் அப்ளிகேஷன் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நியர்பை இருக்கக்கூடிய அந்தந்த பேங்க்குக்கு போய் ஷார்ட் அவுட் பண்ணிட்டு அந்த பேங்க்கை லிஸ்ட் அவுட் பண்ணி நமக்கு காமிக்கும். ஈஸியாக நம்ம போய் எந்த பேங்க்கை வந்து அப்ரோச் பண்ணணுமோ அதை அப்ரோச் பண்ணி அந்த ஒரு எஜுகேஷன் லோன் அப்படிங்கிறத எளிமையாக பெற முடியும். ஓகே மக்களே, இது வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பணம் இருக்கா, வருமானம் இருக்கா, நம்ம குழந்தைங்களை படிக்க வைக்க முடியுமா அப்படியெல்லாம் யோசிக்காம எல்லா குழந்தைங்களுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹையர் எஜுகேஷனை வந்து அவங்க பண்ண முடியும். யூஜி பண்ணலாம், பிஜி பண்ணலாம், அவங்க ஆசைக்கு ஏற்ற மாதிரி அப்ராடு போய் கோர்சஸ் வந்து பண்ண முடியும். எல்லாத்துக்குமே வந்து இந்த வித்யாலட்சுமி போர்ட்டல், அந்த மத்திய அரசாங்கம், ஆர்பிஐ எல்லாமா சேர்ந்து கல்வி கடன் அப்படிங்கிறத ஒவ்வொரு இந்திய மாணவர்களுக்கும் வழங்கிட்டு இருக்காங்க. லட்சோப லட்சம் மாணவர்கள் இதன் மூலமாக பயன் அடைந்திருக்காங்க, அடைந்து கொண்டிருக்கிறார்கள். வருங்காலத்தில் நாமளும் வந்து அடைய போறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சது. இந்த எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் வேணும், இல்லை காலேஜ் ரிலேட்டடாக சர்ச் பண்ணுறீங்க, இல்லை லோன்ஸில் வந்து பேங்க் மேனேஜர்ஸ் ஏதாவது கொடுக்கல, இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து சேட் பண்ணுங்கள். அதை தாண்டி லீகல் ரிலேட்டடாக ஏதாவது என்கொயரிஸ் இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். எல்லா குழந்தைங்களுமே நம்ம படிக்க வைப்போம். நம்ம அதுவும் வந்து நம்ம குடும்பத்தில் அவங்க தான் முதல் பட்டதாரி அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து லோன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. இதை மற்றவங்களுக்கும் பெண்களுக்கும் புதிய தலைமுறைகளுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்க ஈஸியாக எப்படி லோனை வாங்கி அவங்களோட அந்த கல்வி முன்னேற்ற பாதையில் போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஓகே மக்களை, அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். கண்டிப்பாக என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.